ஆள் வரலனாலும் கச்சக்கட்ட ஆள் வரணும், நல்லதுக்கு வரலனாலும் கெட்டதுக்கு வரணும்னு நம்ம பழமொழி இருக்கு. பஞ்சத்திற்காக சொந்த ஊரை விட்டு, மண்ணை விட்டு, பூர்வீக ஊரை விட்டு குலதெய்வத்தை பிடிமண்ணை எடுத்து வந்து இன்னைக்கு மீனாட்சி பட்டணத்துல பல்வேறு பகுதியில் உசிலம்பட்டி மக்கள் வாழ்றாங்க. அதுல இந்த பகுதியில் நிறையா இருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். தான் வயிறு நிறையனாலும் கூட வேலை பார்க்குறவன், தோட்டத்துல வேலை பார்க்குறவங்க, அவங்களுக்கு வயிறு நிறைய கொடுத்து அவனுக்கு ஊதியத்தை கொடுத்து வாழ்ந்த இந்த மக்களோட நிலைப்பாடு வீதியில கிடக்கு. விரக்தி அடைந்து விடாதீர்கள். மனம் என்ற ஒரு சொல், மனம் என்ற வலிமை இந்த உலகத்தை ஆளக்கூடியது. அந்த மன வலிமையோடு இருங்க. நிச்சயம் அந்த மீனாட்சி பட்டம் நம்மள போக மாட்டான். மீனாட்சி ஆத்த நம்மளை காத்தே தீர்வாங்க. அதுக்கு பல உருவத்துல உருவங்கள் வர தயாரா இருக்கும். கவலைப்படாதீங்க. இன்னைக்கு சொல்றேன், மன வலிமையோடு மட்டும்தான். இந்த மனத்தோட வலிமை பல பல ஆயுதங்களுக்கு சமம். ஒரு மனுஷன் நினைச்சான், பெரிய ஆகாயத்தை படைச்சான், பிளைட்டை கண்டுபிடிக்கிறான். இன்னைக்கெல்லாம் வாட்ஸ்அப் எவ்வளவு மனிதனோட மன சிந்தனை தானே. அதனால இது எனக்கு மூணாவது போராட்டம், இது சம்பந்தமான போராட்டம். ஏற்கனவே போடியில அந்த பகுதியில் இதே மாதிரி இங்கிருந்து பஞ்சமலைக்கு போன வீட்டுல அந்த ரயில்வே கேட்ல பிரச்சனை ஆகி நிப்பாட்டி ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு இப்ப ஸ்டாப் ஆகி நிக்குது. எட்டு வருஷத்துக்குள்ள நாங்க பொழைச்சு எங்கிட்ட வேற பக்கம் போய்க்கிறோம்ன்றாங்க. அரசாங்கம் என்பது, அரசு அதிகாரி என்பது மக்களுக்கானவர்கள், மக்களுக்காக தான், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு சேவையாருங்க. ஆனா பார்த்தா அவங்க என்னமோ பெரிய பெரிய ஆளுமா நினைக்கிறாங்க. நம்மளால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, நம்மளால ஓட்டு போட்டவங்க, நான் குப்பை வரைக்கும் கஞ்சிலாம கடந்து கூட எடுத்து கட்டுற வரியில வாங்குற சம்பளத்தை வாங்கிட்டு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய புத்திசாலித்தனமா இல்லை. அதனாலதான் இந்த நாட்டுல ஒரு நாட்டுல ஜனாதிபதியா இருக்கிறவருடைய ஜனாதிபதியா இருக்காரு யாரு? அப்துல் கலாம் ஜனாதிபதியா இருக்காரு. அவருக்கு பிடிவாரண்டு போட்ட நாடு இது. அரசு அதிகாரிகளோட தேர்வு எப்படி இருக்கு? இன்னைக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எப்படி தேர்வு வெட்டுறாங்க? அப்படிப்பட்ட அதிகாரிய படிச்சவங்க இந்த பகுதி மக்களோட மனம் தெரிஞ்சு, சூழ்நிலை தெரிஞ்சு, இந்த மக்களோட வாழ்வியல் இங்க இருக்கவங்க பூரா கோடீஸ்வரங்களா? காலையில ஆட்டோ ஓட்ட போறவங்க, அண்ணன் சொன்ன மாதிரி ஆட்டோ ஓட்ட போறவங்களா, பழக்கடையில உலகத்துல ராத்திரில ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு பொம்பளை தேங்காய் சமந்துக்கு இருக்கு. தேங்காய் தேங்காய் இறக்கி இருக்கு லாரி, நாங்க பார்த்திருக்கோம். நானும் இதே மதுரை மண்ணுல நான் இந்த காலாங்கரையில தான் இருந்தேன், வள்ளுவர் காலனி காலாங்கரை தான். இதே மதுரை சென்ட்ரல் மார்ட்ல லோடு மண்ணு ட்ரை சைக்கிள் ஓட்டிருக்கேன். இங்க இருக்க போறவங்க பாதி பேர் சொந்தக்காரங்க. விசாரிச்சு பார்த்தா நானும் அதே தும்ம குண்டு தான். அதனால இந்த வயிறாக்கி இந்த வயிறாக்கப்பட்டு இந்த ஊர்ல வந்து பஞ்சமலைக்கு இந்த மதுரை மீனாட்சி வட்டத்துக்கு வந்து இங்கே இல்லைன்னா எந்த தேசத்துக்கு போறது? ஒரு காலத்துல வடக்கு முறுக்கு போட போனேன் உசிலம்பட்டிக்காரே, பூரா சாசட் பாயிட்டு குர்கடை பாயிட்டு விளம்பரம் கவர்ச்சி அப்படின்னு போட்டு முறுக்கு பாயிட்டு இல்லாம திரும்ப பஞ்சமலைக்கு திரும்ப வந்துட்டான். சொந்த ஊர்ல விவசாயம் இருக்கா? அங்கே ஏலக்காய் எஸ்டாட்டா வெள்ளாமை மூணு பக்கமா எடுத்துக்கிருக்கான். மானாவாரி நிலத்தை கூட விவசாயம் பண்ண முடியல. மக்களை மனசை மாத்தி மக்களை திசை திருப்பி டெய்லி டிவியை பார்த்தா பூரா விளம்பரம், பூரா விளம்பரம். எங்க எங்க சொல்லுங்க, நான் அப்பவே கேட்டேன், மகளிர் குழு லோடு வாங்காத ஆள் யார் இருக்கீங்களா?
கடனை வாங்கி கடனை கட்ட முடியல, கடனை கட்டவே முடியாது. சிந்து பாத்துக்கிற மாதிரி ஓடிக்கே இருக்கு, லோன் முடிய முடிய கட்டிக்கே இருப்பான். எந்த வேலையும் செய்ய முடியல, வாழ்வாரத்துக்கு வழி செய்ய முடியல. தங்கம் வாங்குற எங்க கடைக்கு வாங்க விளம்பரம் போடுறான், வாங்கின வாங்கி அடை வைக்க நல்ல விலைக்கணுமா வாங்குறான். எங்களுக்கு வாழ்வியல சொல்லிக் கொடுக்கறதுக்கு பொருளாதார சொல்லிக் கொடுக்க என்னால செய்யணும்னா யாருமே சொல்றது இல்ல.
சார் வணக்கம் சார்.
அரசுகளும் அரசாங்கங்களும் பல இடியாப்ப சிக்கல்ல மாட்டி கிடக்கும். பொருளாதாரத்துக்கு வாழ்வியலுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க, கால மாற்றத்துல ஒவ்வொரு தொழிலும் ஒரு பிசினஸ் மாற்றத்துக்கு மேல அப்டேட் ஆகிருக்கு. அதுக்கு நம்ம மாறணும், ஓட முடியல. பிள்ளைய படிக்க வைக்கிறதா, வீடு கட்டுறதா,
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
வீடு கட்டுறதா, எந்த வேலையை செய்யறது நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பொம்பளை பிள்ளை கட்டி கொடுக்க வைக்க முடியல. திடீர்னு ஒரு அவசர செலவு, ஒரு ஆஸ்பத்திரி செலவு வந்துட்டா மூணு லட்சம் நாலு லட்சம் பண்ண முடியுமா? பெரிய ஆஸ்பத்திரியில பார்க்க முடியுதா? நிறைவா பார்க்க முடியுதா? எத்தனை உயிர் போயிருக்கு. இப்படி எல்லாம் ஒரு வாழ்வாதாரத்தை பொருளாதார சிக்கல இருக்கும். நம்மளும் ஒரு சில விஷயங்களை இது நல்லா பாருங்க, கெட்டதிலே ஒரு நல்ல விஷயம். எப்ப வாங்க ஒரு கூட்டம் போட்டு வாங்கின மட்டும் பேர் வந்து உட்காந்துருப்போமா? கெட்டத்தில் நல்ல இந்த நிலைப்பாட அடுத்த தலைமுறையில இனி வருகின்ற தலைமுறை வரைக்கும் ஒவ்வொரு நாட்டிலும் புரட்சி மட்டுமே எழுச்சியான வறட்சியை போக்கும். அந்த புரட்சி அமைதி புரட்சியா இருப்பதும் அது அதிவீரமான புரட்சியா மாற்றுவதும் அரசு அதிகாரி கையிலும் அரசியல்வாதி கையிலும் இருக்கும். எங்க இடம், இந்த இடத்தை விட்டுட்டு வேற இடத்துக்கு போக சொல்றதுக்கு உடனே போகணுமா? பத்து வருஷம் இல்ல ஐம்பது வருஷம் ஆறு வருஷம் வாழ்ந்துருக்கான். இன்னைக்கு ஒரு ரேட்டு, ஒரு சிமெண்ட் மூடை என்ன, கொத்தனார் வேலை என்ன, இன்னைக்கு விலைவாசி பொருள் இருக்கு, உடனே வீடு கட்ட முடியுமா? வாழ முடியுமா? குடி போக முடியுமா? அண்ணன் சொன்ன மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒரு ஆட்டோ ஓட்டி பொழைச்சிக்கலாம்னு வந்திருக்கோம். நாங்க வேற ஒரு இடத்துல போய் ஆட்டோ ஓட்டி எப்படி பொழைக்க முடியும்? அங்க போய் வீடு உடனே கட்ட முடியுமா? அதுக்கடையில் நமக்கு ஒரு பொருளா இங்க பள்ளிக்கூடத்துல பிள்ளைய படிக்க வச்சிருப்பான். எங்க எந்த பள்ளிக்கூடத்துல படிக்க வைப்பீங்க? இங்க ஒரு கம்பெனில வேலை வைப்பான், அவன் எங்க வேலை வைப்பான்? அப்ப இந்த நிலைப்பாட்டை அரசாங்க அதிகாரி தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிக்கு ஒரு வேண்டுகோள். இது யதார்த்தமான பாமர மக்களுடைய நியாயமான கோரிக்கை. நீங்க அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துங்க, குறிப்பா ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு முதலமைச்சருக்கு தெரியப்படுத்துங்க. இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய வேலை மிகப்பெரிய, அவர் சொன்ன மாதிரி மனிதாப முறையில இந்த மக்கள் இந்த பகுதியில வாழ்வதற்கான வாழ் வழிமுறை செஞ்சு விடுங்க. நீங்க சொல்ற மாதிரி நீர்நிலை படிப்பிலோ மற்ற உறவுகளுக்கு இந்த பகுதியில பாதிப்பு இருந்தா அதுக்கு எந்த வழி பண்ணுவோ பண்ணி கொடுத்துருவான். இதை தகவல் உளவுத்துறை அதிகாரி கேட்டா சொல்றீங்க. நீங்க சொல்லி திரும்ப நீங்க அனௌன்ஸ் பண்ணி அறிவிச்சு விட்டா நாங்க எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு பெரிய போஸ்ட் அடிச்சு நன்றி தெரிவிச்சு ஆரத்தி அடித்து வாழ்த்து போட்டு பாட்டு போட்டு வெடி போட்டு பாராட்டுறோம். அது வரைக்கும் எங்க நியாயமான போராட்டம் அறவழி போராட்டமா இருக்கும். அதற்கு தொடர்ந்து கள்ள அனைத்து கள்ளர் கூட்டமைப்பு நீங்க பண்றீங்க. விரைவில் நாங்க உசிலம்பட்டியில நாங்க லாக் பண்ணிடுவோம். நீங்க சொன்னா மட்டும் நீங்க நினைக்கலாம் அது உரம் ஒரு மாதிரி இருக்கு. நாளைக்கு இந்த பகுதியில் கிடைக்கும். நாங்க உசிலம்பட்டியில திருமங்கலம், செக்கானம், சேடப்பட்டி, ஆண்டிப்பட்டி, கம்பம், போடி, சின்னமனூர், உத்தம்பாளையம், போடிமட்டு, கம்பம் வரைக்கும் புரட்சியை கொண்டு போவோம் நியாயமான முறையில. அதை நீங்க செஞ்சு கொடுக்கிற உங்களுக்கு சாதகமா இருக்கா?
அதை விட்டு போட்டு ரோடு அரசு அதிகாரி சொல்ற விஷயத்தை ஏற்க மாட்டான். சட்ட வல்லுநர் இருக்காங்க, அந்த தம்பி வந்திருக்காப்புல, அவர் வழக்கறிஞர் தான், உயர்ந்த வழக்கறிஞர் இருக்காங்க, அறிவு சார்ந்த வல்லுநர் இருக்காங்க, சட்டப்பூர்வமான விஷயங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க, அவங்க செய்வாங்க. ரொம்ப சிம்பிள். நாளைக்கு அறிவிச்சு விடுங்க, நாட்டுல எத்தனை இடத்துல எவ்வளவு வேணா கொள்ளடிக்கிறேன், எப்படியே பண்றேன், அரசு இடம் நீர்நிலை படி பண்றேன், அதுல வீடை கட்டுறேன், பங்களா வாங்குறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லிடுறேன். மதுரை அரசு ரெட்டியில அந்த மூக்கிய சில பக்கத்துல ஒரு ஹோட்டல் இருந்துச்சு, கௌரி கிருஷ்ணா வச்சு.